Hi friends, welcome to Indu's Kitchen. Watermelon sarbath எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த watermelon sarbath பண்ணுறதுக்கு வாட்டர்மெலனை சீடெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஹாஃப் லெமனை வந்து ஃபுல்லாக புழிஞ்சிக்கலாம். அதில் இந்த சம்மர் சீசனில் நிறைய watermelon கிடைக்கும். கொஞ்சம் தான் சாப்பிடுவோம், நிறைய வேஸ்ட் ஆகும். அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி சர்பத் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வந்து சீக்கிரம் காலியாயிரும். எல்லாருமே நல்லா விரும்பியும் குடிப்பாங்க. ஒரு அரை லெமனை ஃபுல்லாக புழிஞ்சாச்சு. இப்போ நன்னாரி சர்பத் தான் எடுத்திருக்கேன். நன்னாரி சர்பத் ஒரு 6-7 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். அதில் நன்னாரி சர்பத்துலேயே நிறைய கலர் இருக்குது. அதில் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வாங்கி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் பவுடர் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் வெறும் சர்க்கரையை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சர்க்கரையை மிக்சியில் போட்டு அடித்து பவுடராக்கி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெறும் சர்க்கரையை நீங்கள் அப்படியே கூட மிக்சியில் சேர்க்கலாம். என்கிட்ட இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா. இப்போ இதை நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இந்த வெயிலுக்கு இதை குடிச்சிங்க அப்படின்னா அந்த தாகம்லாம் நின்றும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த watermelon sarbath வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி லாஸ்ட் வீடியோவில் watermelon வச்சு எப்படி mojito பண்ணுறது அப்படின்னு போட்டிருக்கேன். அந்த வீடியோவையும் பாருங்கள். உங்களுக்கு இந்த சம்மரில் இந்த ரெண்டு ட்ரிங்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.